ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்ர சனீஸ்வராய ராகுகேதுவே நமக. உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சேரணும் பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனுக்கும் முக்கியமான ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது செவ்வாய் அப்படின்ற ஒரு கிரகம். அந்த செவ்வாயுடைய பெயர்ச்சி பலன்களை தான் இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஏன் செவ்வாய் பெயர்ச்சி ஒரு மனிதனுக்கு முக்கியம், ஏன் செவ்வாய்ன்ற கிரகம் ஒரு மனிதனுக்கு முக்கியம் அப்படின்னா, நீங்கள் வாழ்க்கையில் எல்லாருமே எல்லாம் செய்ய முடியுமானா செய்ய முடியாது. காரணம் கேட்டிங்கன்னா முயற்சி. அந்த முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல அந்த முயற்சிக்கு முழு முழு காரகர் யாருன்னு கேட்டால் இந்த sevvai bhagavan தான். ஒவ்வொரு ஜாதகத்திலும் செவ்வாய் நல்ல பலமா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பல தடவை முயற்சி செய்து வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. ஏன்னா வாழ்க்கையில எல்லாருக்குமே ஒரு தோல்விகள்ன்றது சகஜமா எல்லாருக்குமே இருக்கு, இல்லைன்னு சொல்ல. ஆனா அதெல்லாம் தாண்டி ஒரு வெற்றி பெற முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஜாதகம் எதுன்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் பலம் பெற்ற ஜாதகம் மட்டுமே. அதனாலதான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா பல முயற்சி பண்ண எல்லா அட்டம்ப்டும் ஃபெயில் ஆச்சு, கடைசி ஒரு முயற்சி எனக்கு வாழ்க்கையில வெற்றியை கொடுத்தது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதற்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த செவ்வாய் அந்த ஜாதகத்துல பலமா இருக்கும்போது எத்தனை வாட்டி கீழே விழுந்தாலும் எந்திரிச்சு நின்று போராடி வெற்றி பெறக்கூடிய குணம் யாருக்கு இருக்குன்னா செவ்வாய் பகவானுக்கு தான் இருக்கு. அதனாலதான் ஜாதகத்துல செவ்வாய் பலமா இருக்கவங்க பல தடவை முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய அமைப்பு வரும். அது மாதிரி இந்த காலகட்டத்தில் அதாவது பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி வரைக்கும், அதாவது அக்டோபர் மாதம் 28ல இருந்து டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி வரைக்கும் 40 நாட்களுக்கு ராசியில, அதாவது பார்த்தீங்கன்னா விருச்சக ராசியில ஆட்சி பெறக்கூடிய ஒரு அமைப்பை இந்த sevvai bhagavan பெற போறார். இது இன்னும் விசேஷம். ஏன்னா ஒரு ஆட்சி பெற்ற கிரகம் பலவிதமான பலன்களை கண்டிப்பா கொடுக்கும். அதுபோல இந்த செவ்வாய் ஆட்சி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த 40 நாள் இருக்கிறதுனால வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களை முன்னேற்றங்களை ஏற்படுத்திக்க முடியும். அது எந்தெந்த மாதிரி மாற்றங்கள் நடக்கும், சில பேருக்கு பாசிட்டிவா இருக்கு, சில பேர் நெகட்டிவா இருக்கு. அது என்ன பாசிட்டிவ் என்ன நெகட்டிவ் அப்படின்றது டீட்டெயிலாக 12 ராசி அன்பர்களுக்கும் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். விருச்சக ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலனை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். விருச்சக ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் விசாகம், அனுஷம், கேட்டை நட்சத்திர அன்பர்கள். இந்த விருச்சக ராசியில் ஆட்சி பெறக்கூடிய கிரகம் செவ்வாய். அவரு வருகின்ற அக்டோபர் மாதம் உங்க ராசியிலே வந்து ஆட்சி பெறாரு. ரொம்ப சிறப்பான அமைப்பு, எல்லா விதமான வெற்றிகளும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இந்த செவ்வாய் பயிற்சி அமைய போகுது. இப்போ வெற்றின்னு சொல்லும் போதே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விருச்சக ராசி என்பவர்களுக்கு அது டியூவா இருக்கு. எனக்கு எங்க சார் எதுவுமே நடக்க மாட்டேங்குது சார், எல்லாத்துலேயும் பிரச்சனை தான் சார் இருக்கு, ஒரு விஷயம் எடுத்தா நடக்காம நடக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கு, எல்லாத்தையும் தோல்வியை தான் சந்திச்சுட்டு இருக்கேன், ஒரு நாள் கூட நல்லதே நடக்க மாட்டேங்குது. அது வேலையில் இருக்கலாம், தொழிலில் இருக்கலாம், திருமணம் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், காதல் சம்பந்தமான விஷயங்களாக இருக்கலாம், அதுமாதிரி போட்டிகள் சம்பந்தமான விஷயங்களாக இருக்கலாம், கவர்மெண்ட் வேலை சம்பந்தமான விஷயங்கள், எல்லாத்துலேயுமே ஒரு பிரச்சனையை தான் சந்திச்சுட்டு இருக்கேன் சார். எங்கே போனாலும் நம்மளை பார்த்தா என்னதான் தெரியும் தெரியல, எல்லாருமே நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க மாட்டுறாங்க அப்படின்னு புலம்பக்கூடிய விருச்சக ராசி என்பவர்களுக்கு தான் இந்த பதிவு. உங்கள் ராசியாதிபதி செவ்வாய் ஆட்சி பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அக்டோபர் மாதம் 28ஆம் தேதி முதல் டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி வரைக்கும் 40 நாள் இருக்கு. அடிச்சு பட்டையை கலப்பலாம் நீங்கள் இந்த காலகட்டத்தில். அப்போ என்னெல்லாம் செய்ய போறீங்க அப்படின்னா, முதல்ல பிஸ்னஸ் பண்றவங்க இந்த காலகட்டத்தை சூப்பராக யூஸ் பண்ணுங்க. இந்த காலகட்டத்தில் உங்களால் என்ன முடியும் என்ன முடியாதுன்னு சுய சிந்தனை செய்து எதெல்லாம் பிரச்சனை கொடுக்கக்கூடிய பிஸ்னஸோ அதெல்லாம் கழட்டி விடுங்க. முதல்ல எதெல்லாம் உங்களுக்கு சரியா வரலையோ அதெல்லாம் விட்டுருங்க. இல்லை சார் ரொம்ப நாளாக பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார், இதை விட்டால் என்னால் கடன்லாம் கட்ட முடியாது சார், அது மாதிரி இருக்கலாம் சில பேருக்கு. அப்படி இருந்தாலும் என்ன பண்ணுங்க, கம்மி பண்ணிக்கங்க. இதை செய்ய முடியல அப்படின்னா வேற என்ன செய்யலாம்னு யோசிங்க. அந்த மாதிரி விஷயங்களை செய்து உங்களுடைய வாழ்க்கையில எதனால கடன் வந்துச்சு, எதனால எனக்கு பிரச்சனை, ஏன் எதனால பிஸ்னஸ் பண்ண முடியல, ஜாதகம் கூட பாருங்க, தப்பு கிடையாது. நிறைய விருச்சகராசி என்பது என்னன்னா, முக்கியமா வந்து சில பேர் தப்பான ஒரு தொழிலை கூட பண்ணலாம். தப்பான தொழில் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட் ஆகாத தொழில் சொல்லலாம். சில நேரம் வேலை பார்க்கக்கூடிய நேரமாக இருக்கும், பிஸ்னஸ்ல வந்து மாட்டிட்டு இருப்பீங்க, இல்லை நஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நேரமாக இருக்கும், பிஸ்னஸ் பண்ணுவீங்க. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும், கண்டிப்பாக அது ஒரு பிரச்சனையை தான் கொடுக்கும். அதனால ஒரு வாட்டி என்ன உங்களுடைய சுய பரிசோதனை செய்து கொள்ளக்கூடிய நேரம் அது. நீங்கள் யாரை பார்த்தாலும் சரி, ஜாதகம் பார்த்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு நல்ல அட்வைசர் கிட்ட கேட்டாலும் சரி, உங்களுக்கு யார் ஹெல்ப் பண்ணுறாங்களோ, யார் உங்கள் கூட க்ளோஸாக இருக்காங்களோ அவங்ககிட்ட பேசுங்க. எனக்கு இது மாதிரிலாம் இருக்குது, எனக்கு இதை செய்ய முடியுமான்னு தெரியல, யோசிங்க. அப்படி யோசிச்சிட்டீங்க அப்படின்னா இது ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலம். அப்போ அந்த மாற்றம் வருதுன்னா என்ன ஆகும், வாழ்க்கையில வெற்றி பெற போறீங்க. எந்த பிரச்சனைலேருந்து இருக்கிற பிரச்சனைலேருந்து வெளில வாங்க, பிரச்சனையை பெருசாக்கிக்கிட்டே போகாதீங்க, அதற்கான முயற்சிகள் செய்யலாம். அதே போல புதிய வாய்ப்புகள் தேடக்கூடிய நேரம். உங்களால் பண்ண முடிய முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபுல் ஃபிளெஜ்டாக பண்ணுங்க. கடன் பிரச்சனை இருக்கு இல்லைன்னு சொல்லல, அந்த கடன் பிரச்சனை எடுத்து ஓரம் வைங்க. ஒரு நாளில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 மணி நேரம் கடனை பற்றி யோசிங்க. மற்ற நேரம்லாம் ஒரு பேப்பர் பேனா வச்சுட்டு என்னெல்லாம் செய்யலாம், எதெல்லாம் நம்மளால் பண்ண முடியும், யாராட்ட பேச முடியும் அப்படின்னு ஒரு பேப்பரை எழுதுங்க. உங்களுடைய சிந்தனை ஃபுல்லாக உங்களுடைய தொழிலில் அதிகம் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா உங்களுடைய தொழில் நடக்கும், ஆட்டோமேட்டிக்காக பணம் வரும். பணம் வந்தால் என்ன பண்ண போறீங்க, கடன் தான் கட்ட போறீங்க. லைஃப்ல சேஃபாக வெற்றியோட செட்டில் ஆயிடுவீங்க.
அதே போல் பிஸ்னஸ் பண்ண முடியல அப்படின்னா வேலைக்கு போகலான்னா அந்த ஆப்ஷனை ட்ரை பண்ணுங்க. அது ஒன்றும் தப்பு கிடையாது. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா 45 வயசு வரைக்கும் பிஸ்னஸ் பண்ணிட்டேன் சார், 50 வயசு வரைக்கும் பிஸ்னஸ் பண்ணிட்டேன் சார், இதுக்கப்புறம் எப்படி சார் வேலைக்கு போகிறது? அந்த மாதிரி கிடையவே கிடையாது. அப்போ திருப்பி தோல்வியை சந்திச்சுன்னா திருப்பி திருப்பி கஷ்டப்படுறதுல என்ன யூஸ் இருக்கு? நீங்கள் மட்டும் கஷ்டப்படல, உங்களுடைய மனைவி, உங்களுடைய குழந்தைங்க, அம்மா அப்பா எல்லாருமே உங்களுக்காக வருத்தப்படுவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையிலேருந்து வெளியில வரக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். அதுக்கான முயற்சிகள் பண்ணுங்க, அதுக்கான யோசனைகளை பண்ணுங்க. அது மாதிரி வேலையில இருக்கீங்க, வேலையில என்னெல்லாம் மாற்றம் பண்ணலாம், வேலையை தான் மாறினா நம்மளுக்கு நல்லது நடக்குமா, வெளியூர் போனால் நல்லது நடக்குமா, வெளிநாடு போனால் நல்லது நடக்குமா, அதெல்லாம் யோசிங்க. இல்லை சார் நான் இங்கே தான் இருந்தாகணும், நான் இங்கே இருந்தால் தான் எல்லாரும் நல்லா இருப்பாங்க, நான் இருந்தால் தான் என் அம்மா பார்க்க முடியும், எங்கள் அப்பா பார்க்க முடியும். முதல்ல அந்த உறவுகளுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை கொஞ்சம் நாளைக்கு உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை தீர்த்துக்கிறதுக்கு கொஞ்ச நாள் தள்ளி வைங்க, தப்பு ஒன்றும் இல்லை. அப்போ வெளியூர் போய் வேலை பாருங்க, வெளிநாடு முயற்சிகள் பண்ணுங்க, வேற ஏதாவது கம்பெனி மாறதுக்கு முயற்சிகள் பண்ணுங்க, இல்லை வேற ஏதாவது நீங்கள் உங்களுடைய ப்ரொஃபஷன், அதாவது உங்களோட ப்ரொஃபைலை தான் மாற்றி வேற ஏதாவது முயற்சிகள் பண்ணலாமான்னு யோசிங்க. அதெல்லாம் செய்யக்கூடிய நேரம். அதை செஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கடன் பிரச்சனைகள் உறுதியாக தீரப்போது, வருமானம் பெருக போது, வாழ்க்கையில வெற்றியோட வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த sevvai peyarchi கண்டிப்பாக கொடுக்க போகுது. அதே போல திருமணத்துல பிரச்சனை இருக்கு, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்குன்னா அது எப்படி தீர்க்கலாம்னு யோசிங்க. தேவையில்லாம போய் சண்டை போடாதீங்க. சண்டை போடாம பொறுமையா உட்காந்து எங்க தப்பு நடந்துச்சு, அது உங்க மேலேயே கூட தப்பு இருக்கலாம், அதை ஒத்துக்கோங்க. இல்லை உங்க மனைவி மேல தப்பு இருக்கலாம், மன்னிப்பு கொடுங்க. கொடுத்துட்டு நீங்க சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இல்லை சார் அதெல்லாம் மாறி போயிடுச்சு சார் அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருங்க. டைவர்ஸ் தான் போறீங்க, அதற்கான முயற்சிகள் செய்யுங்க, அதுவுமே கிடைக்கும். அதே போல இந்த காலகட்டத்தில் திருமணம் ஆகாதவர்களுக்கு கொஞ்சம் உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷனை குறைச்சிக்கங்க. நிறைய விருச்சகராசி அன்பர்கள், ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் என்னன்னா, நம்மளை மாதிரி ஒரு பொண்ணு வரணும், நம்மளை மாதிரி படிப்பு இருக்கணும், நம்மளை மாதிரி சொத்து இருக்கணும், அந்த மாதிரி யோசனைகள் நிறைய பேருக்கு 30, 35, 40 வயசு வரைக்கும் சில பேர்லாம் கடந்திருக்கீங்க. அதெல்லாம் யோசிக்காம ஒரு வரன் பார்த்து நம்ம கல்யாணம் பண்ணணும், ஒரு ஜாதகம் பார்த்து நம்மளுக்கு செட் ஆகிற ஜாதகமாக பார்ப்போம் அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். அதே போல் இந்த காலகட்டத்தில் இடம் விற்கும், வீடு விற்கும், உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து வெளியில வந்து ஒரு வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். அது எந்த பிரச்சனையும் வேணா இருக்கலாம். அது பார்த்தீங்கன்னா கோர்ட்டு கேஸாக இருக்கலாம், வம்பு வழக்குகள் இருக்கலாம், இல்லை அடித்தடி தகராறு இருக்கலாம், பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம். எல்லாத்தையும் யோசிச்சு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு ஒரு பேப்பரில் எழுதி, எதனால இந்த பிரச்சனை, இதுல இருந்து தீர்வுக்கு என்ன வழி, இதுக்கு என்னெல்லாம் செய்யணும், உங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள் இருந்தால் கூட அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இதை ஒரு டெய்லி ஒரு மணி நேரம் அதே பேப்பரை எடுத்து நோட்டை எடுத்து வச்சுட்டு பார்த்துக்கிட்டே இருங்க.
இந்த 40 நாளில் உங்களுடைய பிரச்சனைகள் தீர்ந்து வாழ்க்கையில் ஒரு வெற்றியை பெறக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த sevvai peyarchi கொடுக்க போது. கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றியோடு வாழ போறீங்க. அது எந்த துறையில் இருந்தாலும் சரி, அதில் ஒரு வெற்றியை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இந்த sevvai peyarchi பலன்கள் இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சாரத்தில் செவ்வாய் மாற்றம் பெறக்கூடிய பலன்கள் தான் சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு ஜாதகத்திலையும் பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்களும் ஒரு மாற்றத்துக்கு காரணமாக இருக்குது. தசாபுத்தி ஒரு முக்கிய காரணம். பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பிரச்சனைகள் எப்போ வருது அப்படின்னா ராகு திசை, கேது திசை, அதே மாதிரி சனி திசை, புதன் திசை, இந்த மாதிரி காலகட்டத்தில் ஒரு பிரிவினை, ஒரு கஷ்டம், ஒரு கடன், ஏமாற்றம், இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகள் வருவதற்கு தசாபுத்தியும் காரணமாக இருக்குது. உங்கள் சுயஜாதகத்தை பார்த்துட்டு முடிவுகள் எடுப்பது சிறப்பு. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதில் பலன்கள் வராது. நோட்டு புத்தகத்தில் எப்படி இருக்குமோ அது மாதிரி கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஒரு ஜாதகம் பார்க்கறது அப்படின்னு வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வாஸ்து, நியூமராலஜி, முகூர்த்தம் நிர்ணயம், அதே போல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், தாமக்கோள் பிரசனம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.